Hello friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து சூப்பரான ஒரு மசாலா சப்பாத்தி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே சத்தானது, அதுவும் இல்லாமல் ஆரோக்கியமானது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு சாப்பிடாம இருக்காங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு சத்து வந்து அதிகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்த்துக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சைடிஷ் தேவைப்படாமல் வெறும் சப்பாத்தியே வந்து அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவு வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். நாம் வந்து 4 பேருங்கிறதுனால அரை கிலோ, 2 பேர் இருந்தீங்கன்னா கால் கிலோ வந்து சரியாக இருக்கும். ஜலிச்சு சேர்த்துன பிறகு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அரை கிலோவுக்கு சொல்லிகிட்ருக்கோம். அரை ஸ்பூன் வந்து உப்பு, 2 சிட்டிகை வந்து சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு அரை கிலோவுக்கு வந்து 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து சரியாக இருக்கும். இதுவே குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகாய் வந்து ஒன்று வந்து சிறுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை வந்து 2 கொத்து நல்லா கிள்ளி சேர்த்துருக்கோம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை வந்து கரம் மசாலா கொஞ்சம் வாசனைக்காக சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதுவே வந்து நீங்கள் உருளைக்கிழங்குக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மசித்த பிறகு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்ச பிறகு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இது வந்து பூரி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சிக்கோங்க. நம்ம வந்து சப்பாத்திக்காக இருந்தால் வந்து கொஞ்சம் இலகுன மாதிரி செய்வோம். இது வந்து உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால கொஞ்சம் பூரி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாவு சத்து இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு எலும்புலாம் வந்து பலமாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்களுக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் 1 2 சேர்த்துக்கலாம். இதுவே குழந்தைங்களுக்காக இருந்தால் வாரத்தில் 2 நாள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம வந்து அழுத்தி நல்லா பிசையும் போது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். இதில் வந்து உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டாயிரும். நீங்கள் வந்து ஒரு 20 நிமிஷத்தில் கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். வெறும் சப்பாத்தியாக இருந்தால் தான் நம்ம முக்கால் மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற வச்சோம்னா சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ப்ரெஷ் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்ச பிறகு மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து காற்று போகாத அளவுக்கு நீங்கள் வந்து மூடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம பிசைஞ்சாச்சு.
பிசையும் போதே நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பிசைஞ்சிங்கன்னா ஊறுறதுக்கு வந்து நம்மளுக்கு கம்மியான செலவு எடுத்துக்கிட்டோம்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. காற்று போகாத அளவுக்கு நம்ம மூடி வச்சோம். இது வந்து நான் வந்து அரை மணி நேரம் தாங்க வந்து நான் வந்து ஊற வச்சேன். ஏன்னா உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால ரொம்ப நேரம் வேண்டாம். இப்போ பாருங்கள், ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டு தோசைக்கல்லில் வந்து இப்போ நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல் லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறம் முதல்ல வந்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டு
ம். எல்லாமே வச்சிருக்கிறியா?
வருஷம் வருஷம் எடுத்துன்னு வரணுமா?
தடவை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுருங்க.
ம். வருஷம் வருஷம் தானா?
அதுக்கப்புறமா வந்து ஒரு பக்கம் எண்ணெய் தேய்ச்சிட்டு திரும்ப அடுத்த பக்கம் திருப்பி போட்டுட்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும்.
அது கம்பெனிக்கு எடுத்துன்னு வரணும்.
எந்த கம்பெனியில் எடுத்துன்னு தெரியல.
ஹைலேயும் இருக்கக்கூடாது, லோவ்லேயும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து அழுத்தி அழுத்தி நாலா பக்கமும் வந்து அழுத்தி அழுத்தி விடுங்க. அப்போ தான் வந்து சப்பாத்தி வந்து வேகும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து சாப்பிட்டோம்னா தான் நம்மளுக்கு எதுவுமே ஆகாது. நீங்கள் வந்து நாலு பக்கமும் வந்து அழுத்தி அழுத்தி வந்து இந்த மாதிரி பாருங்கள், நாலு பக்கமும் வந்து அழுத்தி அழுத்தி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரெஷ் பண்ணி ப்ரெஷ் பண்ணி போடும்போது எல்லா பக்கமும் வெந்துடும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா சப்பாத்தியுமே போட்டு எடுத்தாச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் சட்னியும் கார சட்னியும் சூப்பராக இருக்கும். நம்ம பெரியவங்க சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா வந்து கார சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கோங்க. சாம்பார் வைக்கவே தேவையில்ல. ரெண்டு சட்னியில் ஏதாவது ஒன்று வச்சு சாப்பிட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கா இருந்துச்சுன்னா தேங்காய் சட்னி வச்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சப்பாத்தியை பார்த்தோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.